தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ராகுல் காந்தியின் பாரத இணைப்பு நியாய யாத்திரையில் Akhilesh Yadav பங்கேற்ற சம்பவம் காங்கிரஸ் கட்சியினரை நிம்மதி பெருமூச்சு விட வைத்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் உடனான தொகுதி பங்கீடு நிறைவடையும் வரை காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியின் பாரத இணைப்பு நியாய யாத்திரையில் பங்கேற்கப் போவதில்லை என்று ஐஎன்டிஐ கூட்டணியில் உள்ள சமாஜ்வாதி கட்சியின் தலைவரும் உத்தரப்பிரதேச முன்னாள் முதல்வருமான Akhilesh Yadav தெரிவித்திருந்தார். இந்த சம்பவம் காங்கிரஸ் கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதைத் தொடர்ந்து சமீபத்தில் காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சிகளுக்கிடையே தொகுதி பங்கீடு நிறைவடைந்தது. இந்த சூழலில் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற ராகுல் காந்தியின் பாரத இணைப்பு நியாய யாத்திரையில் Akhilesh Yadav பங்கேற்றார். அதில் பேசிய அவர், வரும் நாட்களில் நம் முன் இருக்க போகும் மிகப்பெரிய சவால் ஜனநாயகத்தையும் நாட்டின் அரசமைப்பையும் பாதுகாப்பதே ஆகும். அம்பேத்கரின் கனவை நினைவாக்க நாம் இதனை செய்ய வேண்டும். பாஜகவை ஒழிப்போம், தேசத்தை பாதுகாப்போம் என்று பேசியுள்ளார். ராகுல் காந்தியின் பாரத இணைப்பு நியாய யாத்திரையில் Akhilesh Yadav பங்கேற்ற சம்பவம் காங்கிரஸ் கட்சியினரை நிம்மதி பெருமூச்சு விட வைத்துள்ளது.